So welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரேண்டம் வீடியோஸ். அதான் போன வீடியோலேயே பார்த்தோம் ரேண்டம் வீடியோஸ், ஏதாவது ஒரு டாபிக், ஏதாவது ஒரு ஷார்ட்கட். ஸோ அந்த ரேண்டம் வீடியோஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா தமிழ் எண்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடியோ தமிழ் எண்கள். இது வந்து புது புக்கில் இருக்குது, புது புக் நைன்த் புக்கில் கொடுத்துருக்காங்க அந்த தமிழ் எண்கள் அப்படிங்கிறது. போன வீடியோவில் பார்த்த தமிழ் எண்கள் பேசிக் ஒன்லேருந்து ஜீரோ வரைக்கும். ஸோ இந்த தமிழ் எண்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பின்னங்கள் வைத்து வர்ற தமிழ் எண்கள் நைன்த்து புது புக்கில் இருக்குது, டேபிள் கொடுத்துருக்காங்க இரண்டாவது பாடத்துலேயே. ஸோ அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு நாலு அஞ்சு மட்டும் ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா போதும், அடுத்து எல்லாமே ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிடலாம். ஸோ காணி அப்படின்னா அதோட வேல்யூ என்னன்னா, காணி அப்படின்னா ஒன்று பை எண்பது, காணி அப்படின்னா ஒன்று பை எண்பது. ஒருமா அப்படின்னா ஒன்று பை இருபது, ஒருமா அப்படின்னா வந்து ஒன்று பை இருபது. மாகாணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வீசம் அப்படின்னு பொருள். மாகாணி அப்படின்னா என்னன்னா இன்னொரு பேர் வீசம் அப்படிங்கிறது. ஸோ அதோட வேல்யூ எவ்வளோனா ஒன்று பை பதி ஆறு, ஒன்று பை பதி ஆறு. இதில் வந்து முந்திரி மட்டும் பார்த்துக்கோங்க. முந்திரி அப்படிங்கிறது ஒன்று பை முந்நூற்றி இருபது. ஸோ இந்த அரைக்கால் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த இது இது மட்டும் தனியாக இருக்குது. அரைக்கால் அப்படிங்கிறது ஒன்று பை பதினெட்டு. ஸோ அந்த டேபிளில் கொடுத்ததுல இந்த அஞ்சு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்து வச்சிட்டாலே போதும். இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மிச்சம்லாம் அப்படியே தான் இருக்கும். காணி அப்படிங்கிறது வந்து ஒன்று பை எண்பது, ஒருமா அப்படிங்கிறது ஒன்று பை இருபது, மாகாணி அப்படிங்கிறது ஒன்று பை பதி ஆறு, முந்திரி அப்படிங்கிறது வந்து ஒன்று பை முந்நூற்றி இருபது, அரைக்கால் அப்படின்னா ஒன்று பை எட்டு. இந்த அரைக்கால் அப்படிங்கிறது வந்து வெறும் தனியாக இருக்கும், எதோடையுமே வந்து மீட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு மட்டும் படிச்சிட்டிங்கன்னா இதை என்ன கேட்டாலும் நீங்கள் போடலாம். அந்த அஞ்சு மட்டும் வேறு வழி இல்லை, எப்படியாவது மக்கப் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த அஞ்சு படிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட் இப்போ நீங்கள் காணி வச்சு என்ன கேட்டாலும் நீங்கள் போடலாம். காணி அப்படின்னா காணியோட வேல்யூ எவ்வளோனா ஒன்று பை எண்பது. ஸோ அரை காணி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பை எண்பது. ஸோ அரை அப்படின்னா கீழே ஒன் பை டூ போடுவோம். ஸோ காணி ஆல்ரெடி வந்து ஒன்று பை எண்பது. ஸோ எவ்வளோ வரும்னா ஒன்று பை நூற்றி அறுபது. ஸோ அரை காணி அப்படின்னா என்ன வேல்யூனா ஒன்று பை நூற்றி அறுபது. காணியோட வேல்யூ எவ்வளோ பார்த்தோன்னா ஒன்று பை எண்பது. ஸோ அரை காணினா ஒன் பை டூ இன்ட்டு ஒன்று பை நூற்றி எண்பது. ஸோ ஒன்று பை நூற்றி அறுபது இதான் வந்து அரைக்காணி. ஸோ முக்காணி அப்படின்னா வந்து முக்காணி அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா மூன்று காணி. மூன்று காணி தான் வந்து முக்காணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூன்று காணினா வேற ஒன்றும் இல்லை, மேலே மூணு போட்டாலே போதும். ஒன்று பை எண்பது வந்து காணி. ஸோ மூணு பை எண்பது தான் வந்து முக்காணி. ஒன்று பை எண்பது, ஒன்று பை எண்பது, ஒன்று பை எண்பதுனா மூணு பை எண்பதாக வரும். ஸோ முக்காணி அப்படின்னா வந்து மூணு பை எண்பது, அதான் வந்து முக்காணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைக்காணி முந்திரி, அரைக்காணி முந்திரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முந்திரினா என்ன வழி பார்த்தோன்னா ஒன்று பை இருபது. முந்திரினா என்ன வழி பார்த்தோன்னா ஒன்று பை இருபது. ஸோ அரைக்காணினா என்ன வழி பார்த்தோன்னா ஒன்று பை நூற்றி அறுபது. ஸோ அரைக்காணினா என்ன பண்ணால் ஒன்று பை நூற்றி அறுபது. இது ரெண்டுக்கும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா என்ன வரும்னா முந்நூற்றி இருபது. இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா முந்நூற்றி இருபது தான் வரும். ஸோ எல்சிஎம் பார்த்தீங்கன்னா மேலே இங்கே வந்து ஒன்று தான் இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுனா ரெண்டு டைம் வரும். ஸோ ரெண்டு போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு போட்டிங்கன்னா மூணு பை முந்நூற்றி இருபது. ஸோ இதோட வேல்யூ ஆன்சர் எவ்வளோனா மூணு பை முந்நூற்றி இருபது. ஸோ அரைக்காணி முந்திரி அப்படின்னா அதோட வேல்யூ எவ்வளோனா அரைக்காணியோட வேல்யூ ஒன்று பை நூற்றி அறுபது, முந்திரியோட வேல்யூ வந்து மேலே பார்த்த மாதிரி ஒன்று பை முந்நூற்றி இருபது. ஸோ இது ரெண்டுக்கும் வந்து நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா மூணு பை முந்நூற்றி இருபது, அதான் வந்து அதுக்கான ஆன்சராக வரும். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கணும்னா காணி அப்படின்னு மட்டும் பார்த்துக்கணும். காணி அப்படின்னா வந்து ஒன்று பை எண்பது.
இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா மா மா வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மா பார்த்தீங்கன்னா ஒரு மா அப்படின்னா அதோட வேல்யூ என்னன்னா ஒன்று பை இருபது. ஒன்று பை இருபதா வந்து ஒரு மா அதோட வேல்யூ. ஸோ ஒரு மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது எந்த டைப் ஆஃப் இருக்குன்னா அரை மா. ஒரு மா அப்படின்னா வந்து ஒன்று பை இருபது. ஸோ அரை மா அப்படின்னா வந்து அரை அப்படின்னா வந்து ஒன் பை டூ இன்ட்டு ஒன்று பை இருபது போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்னா ஒன்று பை நாற்பது. ஸோ அரை மா அப்படின்னா அதோட வேல்யூ வந்து ஒன்று பை நாற்பது. ஸோ இருமா அப்படின்னா எவ்வளோனா இருமானா ஒரு மா அப்படின்னா வந்து ஒன்று பை இருபது. ஒரு மா அப்படின்னா வந்து ஒன்று பை இருபது. ஸோ இருமா அப்படின்னா மேலே ரெண்டு. ஸோ டூ டிவைடட் டுவெண்ட்டினா எவ்வளோ வரும்னா ஒன்று பை டென், ஒன்று பை பத்து தான் வரும். ஸோ இருமா அப்படின்னா வந்து ஒன்று பை பத்து. மூன்றுமா அப்படின்னா வந்து மூணு பை இருபது வரும். ஏன் அப்படின்னா வந்து ஒன்று பை இருபது ப்ளஸ் ஒன்று பை இருபது ப்ளஸ் ஒன்று பை இருபது அப்படின்னா மூணு பை இருபதா வந்து மூன்றுமா வரும். நாலுமா அப்படின்னா என்ன வரும்? நாலு பை இருபது. ஸோ நாலு பை இருபது வந்து நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா வந்து ஒன்று பை ஐந்துன்னு வரும். ஸோ நாலுமா அப்படின்னா ஒன்று பை ஐந்து. ஸோ இது வந்து ஈஸியாக நீங்கள் அடிச்சே போட்டலாம். ஸோ ஒரு மா அப்படிங்கிறது மட்டும் ஞாபகம் வச்சிட்டாலே போதும். இதுக்கு முன்னாடி காணி அப்படிங்கிறது ஞாபகம் வைக்க சொன்னேன், ஒன்று பை எண்பது. ஒரு மா அப்படின்னா ஒன்று பை இருபது. ஸோ அந்த ஒன்று பை இருபது ஞாபகம் வச்சிட்டாங்கன்னா நீங்கள் மாலை என்ன கேட்டாலும் போட்டலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒன்று ஞாபகம் வைக்கணும் என்னன்னா வீசம். வீசம் அப்படின்னா என்ன வேல்யூ பார்த்தோம்? வீசம் அப்படின்னா ஒன்று பை பதி ஆறு அப்படின்னு பார்த்தோம். வீசம் அப்படின்னா என்ன வேல்யூனா ஒன்று பை பதி ஆறு அப்படின்னு பார்த்தோம். ஸோ வீசம் ஒன்று பை பதினாறு. ஸோ கால் வீசம், வீசம் அப்படின்னா அதோட வேல்யூ வந்து ஒன்று பை பதினாறு. கால் வீசம் அப்படின்னா வந்து கால்னா வந்து ஒன்று பை நாலு. ஸோ வீசமோட வேல்யூ வந்து ஒன்று பை பதிஆறு. ஸோ இதோட பெருக்கணும்னா எவ்வளோ வரும்னா அறுபத்தி நாலு வரும். இதை பெருக்கணும் வந்து அறுபத்தி நாலு. ஸோ ஒன்று பை அறுபத்தி நாலு தான் வந்து என்னதுன்னா கால் வீசம். இதே மாதிரி அரை வீசம் அப்படின்னா ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை பதினாறு. ஸோ இதை பெருக்கணும்னா எவ்வளோ வரும்னா ஒன்று பை முப்பத்தி இரண்டு. ஒன்று பை முப்பத்தி இரண்டு தான் வந்து அரை வீசம். முக்கால் வீசம், முக்கால் வீசம் அப்படின்னா எவ்வளோ வரும்னா முக்கால், முக்கால்னா வந்து மூணு பை நாலு இன்ட்டு ஒன்று பை பதினாறு. வீசம் வந்து ஒன்று பை பதினாறு. ஸோ முக்கால் இதை பெருக்கினீங்கன்னா அறுபத்தி நாலு. ஸோ மூணு பை அறுபத்தி நாலு அப்படிங்கிறத வந்து முக்கால் வீசத்துக்கான ஆன்சர். மூன்று வீசம், ஒரு வீசம்னா எவ்வளோனா ஒன்று பை பதினாறு. மூன்று வீசம் அப்படின்னா மூணு பை பதினாறு. ஆக்சுவலாக வந்து ஒன்று பை பதினாறு, ஒன்று பை பதினாறு, ஒன்று பை பதினாறு, அந்த மாதிரி மூணு பை பதினாறு. ஸோ இந்த மாதிரி வீசம் அப்படின்னு கொடுத்தாலே வந்து நீங்கள் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதில் நம்ம என்ன ஞாபகம் வைக்கணும், மேலே பார்த்த மாதிரி நான் அஞ்சு அஞ்சு தான். ஃபஸ்ட்டு காணி அப்படிங்கிறது நம்ம வந்து டேலி பண்ணி பார்த்தாலே பார்த்தா ஒன்று பை எண்பது காணி அப்படிங்கிறது. ஒருமா அப்படின்னா வந்து ஒன்று பை நூற்றி இருபது. மாகாணி அல்லது வீசம் அப்படின்னா ஒன்று பை பதினாறு. இந்த மூணு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் முந்திரி அப்படிங்கிறது வந்து ஒன்று பை முந்நூற்றி இருபது. இந்த பின்னாடி பார்த்தோம் முந்திரி அப்படின்னா ஒன்று பை முந்நூற்றி இருபது. இந்த அரைக்கால் அப்படிங்கிறது டேபிளில் தனியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அரைக்கால் அப்படின்னா ஒன்று பை எட்டு அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மேலே மூணு பார்த்தோம், காணி, ஒருமா, மாகாணி அப்படிங்கிறத மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அந்த அஞ்சு பார்த்து வச்சிங்கன்னா மீ பேலன்ஸ் என்ன கேட்டாலும் நீங்களே போட்டுக்கலாம். இந்த அஞ்சில் அந்த மேலே உள்ள மூணு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். காணி, ஒருமா, மாகாணி அதனுடைய வேல்யூ. ஸோ என்ன கேட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, thank you. அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.